ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில வரட்டும், உங்கள் ஜீவியத்தில் வரட்டும், உள்ளான நிலைமையில வரட்டும். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 34ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. ஆம் பிரியமானவர்களே, குறையில்லாத வாழ்வு வாழ வேண்டுமா? எப்போதும் தேவனுக்கு பயந்திருங்கள். இன்று அநேகர் உலக பிரகாரமான சில காரியங்களுக்கு பயப்படுகிறார்கள். கொள்ளை நோய்க்கு பயப்படுகிறார்கள், இயற்கை சீற்றங்களுக்கு பயப்படுகிறார்கள், பலவிதமான மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு பயப்படுகிறார்கள், என்ன ஆகிவிடுமோ என்று எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். வேதம் என்ன இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறது? கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்கிறீர்களா? தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வழியிலே நாம் நடப்பதற்கு அவர் தம்முடைய வழியை நமக்கு போதித்து நடத்துகிறார். அந்த வழியிலே நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்காது. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கு பயந்தவன் என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறார். அந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, நீ தேவனுக்கு பயந்திருக்கிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று தேவ தூதன் மூலமாய் அந்த வார்த்தை வெளிப்பட்டது. பிற்பாடு ஆண்டவர் அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவனாக தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டாம். அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு பயந்து வாழ்ந்து பாருங்கள், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். 128ஆம் சங்கீதம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று. அந்த வார்த்தையோடு அந்த சங்கீதம் முடிவடைவதில்லை. குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி அந்த 128ஆம் சங்கீதம் முழுவதும் தேவனுக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கிறவனுக்குரிய ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்று அந்த பகுதியிலே வேதம் வெளிப்படுத்துகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவன் கர்த்தருக்கு பயந்திருந்தால் அவருடைய வழியிலே நடப்பான்.
எல்லாவற்றுக்கும் மேலாக 119வது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உமக்கு பயப்படும் பயத்தை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் பாவ வழியிலே நடக்க மாட்டான். இவ்வளவு மேன்மை அவருக்கு பயந்தவர்களுக்கு இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தினந்தோறும் ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள். நீங்கள் பயந்து வாழும் பொழுது நிச்சயமாக நல்ல வழியிலே நடப்பீர்கள். ஏனென்றால் தேவன் உங்களுக்கு தம்முடைய வழியை போதிப்பார், உங்கள் மேல் பிரியமாயிருப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், ஏன் உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பாவ வழியை தெரிந்து கொள்ளாமல் பரிசுத்த வழியை தெரிந்து கொள்ளுவீர்கள். தேவ பயம் நித்திய ஜீவனுக்கு, நித்திய ராஜ்யத்துக்கு ஏதுவாய் உங்களை வழி நடத்தும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், ஆண்டவரே, எப்போதும் உமக்கு பயப்படுகிற பயம் என் இருதயத்தில் இருக்கட்டும், உம்முடைய வழியை எனக்கு காட்டி அந்த வழியிலே என்னை நடத்தும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி தேவ பயத்தோடு வாழ இந்த காலை வேளையிலே தீர்மானிப்பீர்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உமக்கு பயந்து வாழ, அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. எப்போதும் உமக்கு பயந்து உம்முடைய வழியை காத்து நடக்க தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள், நிறைவாய் வாழ்வீர்கள். ஆமென்.